பொதுவாக சமையலறை என்பது லக்ஷ்மியின் இருப்பிடமே. அதனால்தான் அந்த வீட்டினுடைய லக்ஷ்மியான மணமகளும் பெண்ணும் அந்த சமையலறையில் அதிக ஆளுமை செய்யக்கூடிய இடமாக இருக்கிறது. லக்ஷ்மி கடாட்சம் என்பது சமையலறையில முழுவதுமாக தங்குறதுக்கு நம்ம என்ன ஃபாலோ பண்ணலாம்னா, அஞ்சரை பெட்டியில் மசாலா சம்பந்தப்பட்ட வாசனை உள்ள சமையல் பொருளை வைப்பது நன்று. அதாவது சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் அன்னாசி பழத்தினுடைய அந்த பூ, இது எல்லாமே நாம் வந்து அஞ்சரை பெட்டியில் வைத்து அதை வந்து நம்ம சமையலறையில் வைக்கிறது லக்ஷ்மி கடாட்சத்திற்கு சமமானது. அடுத்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கட்டாயமாக உப்பு அப்படின்றது பானையில் தான் வைக்க வேண்டும். அந்த உப்பை வந்து குனிந்து பணிந்து கல்லுப்பை எடுத்து நாம் வந்து சமைக்க வேண்டியது அவசியம். ஸோ கட்டாயமாக பானையில் உப்பு நீங்கள் எந்த பகுதியிலனா அடுப்பிற்கு கீழோ அல்லது தென்மேற்கு பகுதியிலேயோ நீங்கள் வந்து உப்பு தாராளமாக வைத்து பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்தபடியாக எப்பொழுதும் சமையலறையில் அழுகாத காய்கறிகள், அந்த அழுகுது காய்கறினா உடனே அப்புறப்படுத்தினோம், பழங்கள் அது போல் அழுகுதுன்னா உடனே அப்புறப்படுத்திடணும். இந்த பழங்களையும் காய்கறிகளையும் அனுதினம் வந்து நாம் நிரப்பி அது நாம் பயன்படுத்தி வர லக்ஷ்மியினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். யார் வீட்டினுடைய சமையலறையில் எப்பொழுதும் பழம், அதிலும் குறிப்பாக அன்னாசி பழ நறுமணம் என்பது சமையலறையில் வீசுகின்றதோ அந்த வீட்டு சமையலறையில் லக்ஷ்மி உறுதியாக உறைவாள்.